அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக இந்த வேளையில் முதலும் முடிவுமான சூரியன் எழுதிய தலைவிதியாக எவையெல்லாம் அமைய போகிறது, இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் 13ஆம் தேதி முதல் மேசராசிக்காரர்களுக்கு ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் அமருவதால் மேசராசிக்கு பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையிலும் மேசராசிக்காரர்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திக்கக்கூடிய வகையில் அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக அமைகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் திகழக்கூடியவர்தான் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன். அவர் பொதுவாகவே நவ கிரகங்களிலே ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற கிரகமாக பார்க்கப்படுகிறார். மனித வாழ்வில் எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் அதை திடகாத்திரமாக எடுக்கக்கூடிய ஆற்றலையும் எடுத்த முடிவிலிருந்து பின்வாங்காமல் அதை சரியாக செயல்படுத்தக்கூடிய ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுகிறார். நவ கிரகங்களின் இயக்கம் தேவை என்றால் அதற்கு மிக முக்கியமான மூலமாக இருப்பவர் சூரியன் தான். சூரியன் இல்லை என்றால் நவ கிரகங்களிலே ஆற்றல் இல்லை, இயக்கம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த சூரியன் மனித வாழ்வில் ஆற்றலையும் அதிகாரத்தையும் ஆளுமையையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். சூரியன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுப்பெற்று இருந்தால் நிச்சயமாக தலைமை பண்பு ஏற்று நடத்தவும், அது மட்டுமல்லாது எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை முன்னின்று நடத்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுப்பவர் என்றால் அது நிச்சயமாக முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மட்டும்தான். அவர் மிக வலுவாக இந்த வேளையில் வலம் வருகும் போது பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக நடைபெறும். அது மட்டுமல்லாது ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கிறார். அவர் பல கிரக நிலைகளுடன் சேர்ந்து மிக வலுவாக லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் அமரப் போகிறாருங்க. புதன், சுக்கிரன், செவ்வாய், ராகு என பல கிரகநிலைகளுடன் இணைந்து இந்த தருணத்தில் கிரக கூட்டுச் சேர்க்கையை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது மேசராசிக்காரர்களுக்கு ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் விதமான லாபத்தையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. தொழில் ஸ்தானத்தில் இருந்து பல கிரகநிலைகள் லாபஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய வேளையில் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்தில் அமர்வதால் நினைப்பதை விட ரெட்டிப்பு லாபம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் பொதுவாகவே சூரியனை பொறுத்த வரைக்கும் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அவர் இந்த வேளையில் அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் அமர்வதால் பல வகையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், நெருக்கடிகள், சிரமங்கள் அனைத்துமே விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க.
எனவே பொருளாதார ரீதியாக நிறைவு பெறக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக மேசராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அமர்ந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தை பார்க்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை முற்றிலுமாக விலகும். புத ஆதித்ய யோகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான யோகங்களை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதால் சிறு முயற்சியிலே உங்களுடைய புதிய வாய்ப்புகள் அமைவதோடு மட்டுமல்லாது வெற்றி கிடைக்கும் சிறப்பான தருணமாக மேசராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். தெளிந்த சிந்தனையுடன் மிக அற்புதமான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே தீர்க்கமாக முடிவெடுத்து செயல்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயம் உண்டு. அனுகூலமாக காரியங்களை விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொண்டு வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை விட மிக வலுவாக லாபஸ்தானத்தில் அமர்ந்து வலம் வருவதால் பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்த துறையில் ஈடுபட்டாலும் அதில் உறுதியாகவே வெற்றி கிட்டும் சிறப்பான வேலையாக நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. உத்தியோகம், தொழில் என அனைத்து விதமான பணிகளிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வருமான உயர்வும் லாபத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு 5ஆம் இடத்தின் அதிபதியாகவும் ராசியின் உச்ச அதிபதியாகவும் இருக்கிறார். அவர் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் அமரக்கூடிய இந்த தருணத்தில் உறுதியாகவே வீண் விரய செலவுகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட அனைத்து வகையான சுப விரயங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. இந்த தருணத்தில் பல சந்தர்ப்பங்கள் உங்களுடைய வாழ்வில் முதன்மை கிரகமான சூரியன் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வகையில் எழுதுகிறாருங்க. எனவே உஷ்ண கிரகமான சூரியன் எழுதிய தலைவிதி என்பது இனிமேல் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பண லாபம் அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது லாபஸ்தானத்தையே வலுப்படுத்துவதால் பணம் குவிய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் சிறு முயற்சியில் கூட அதிகமாக பணத்தை சம்பாதிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை செய்ய முயற்சி செய்தாலும் அதை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. பல கிரக கூட்டுச் சேர்க்கை அமையக்கூடிய இந்த வேளையில் மேசராசிக்காரர்கள் பல காரியங்களை லாபம் நிறைந்தவையாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிக முக்கிய பொறுப்புகளை ஏற்று வழிநடத்தக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் உறுதியாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளப் போகிறார்.
ஏழரை சனியின் ஆதிக்கம் துவங்கியிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் லாபஸ்தானத்தில் உஷ்ண கிரகமான சூரியன் வலம் வருவதால் வீண் விரயங்கள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். மன சங்கடங்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் மகிழ்ச்சியாக மாறக்கூடிய முதன்மையான வாய்ப்பு சூரியன் எழுதிய தலைவிதியாகவும் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சூரியன் தனது பார்வையை பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்தின் மீது பதிப்பதால் தந்தை வழி உறவுகளுக்கிடையே இருந்த மனக்கசப்பு நிச்சயமாக முற்றிலுமாக விலகுகிறது. இந்த தருணத்தில் புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மிக அதிரடியான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. ஏனென்றால் முக்கூட்டு கிரகநிலைகள் தங்களது ஆளுமையும் அதிகாரத்தையும் பல்வேறு விஷயங்களில் செலுத்துவதால் இந்த தருணத்தில் பொது வாழ்வில் புகழ் அதிகரிக்கும். அது மட்டுமல்லாது தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் பல மடங்கு குவியக்கூடிய, பண வரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியான சூரியன் எழுதிய தலைவிதியாக உறுதியாகவே அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உத்தியோகம், தொழில் ரீதியாக ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவற்றை நிறைவாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் வலுவாக கிடைக்கிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகள் முடிவெடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய முழு திறமையையும் வெளிக்கொணரக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உஷ்ணகிரகமான சூரியன் இந்த தருணத்தில் உங்களுடைய ஆற்றல் முழுமையாக வெளிப்படக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த தருணத்தில் குறிப்பாக சூரிய வழிபாடு மேற்கொள்ளுங்கள். சூரிய வழிபாடு மேற்கொள்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் தடையில்லாமல் உறுதியாகவே கைகூடும் மேசராசிக்காரர்களுக்கு.